சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நடக்கும் அத்தனை போராட்டங்களையும் கவனித்து தான் வந்துள்ளேன். உன்னோடு நான் நிறைய பகிர வேண்டும். உன்னோடு நான் தனிமையில் பேச வேண்டும். என்னை தவித்து விட்டு சென்று விடாமல் இறுதி வரை கேட்டுவிட்டு செல். யாரை பார்த்தாலும் உன் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சொல்லி தீர்வு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். என்னுடன் தவறாமல் வந்து உன் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி சொல்லி எப்பொழுது நிறைவேறும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்படி உன் பிரச்சனைகளை பற்றியே யோசித்து கொண்டும் உன் பிரச்சனைகளை பற்றியே பேசிக்கொண்டும் இருந்த நீ இப்பொழுதெல்லாம் மௌனமாகிவிட்டாய். யாரிடமும் சென்று நீ எதையும் பகிர தேவை தேவையில்லை. யாரேனும் வந்து உன்னை வினவினாலும் கூட ஒன்றும் இல்லை என்று சிரித்து கொண்டே அவ்விடத்தை விட்டு நகர்ந்து வந்து விடுகிறாய். யாரிடமும் அதிகமாக பேசுவதற்கு கூட நீ விரும்புவதில்லை. அதிகபட்சமாக என்னிடம் பேசுவாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் என் ஆலயம் வந்தால் அமைதியாக உட்கார்ந்து அமைதியாக உட்கார்ந்து விடுகிறாய். என் முகத்தையே பார்த்து கொண்டு மௌனமாகி விடுகிறாய். இதற்கு மேல் நான் என்ன கேட்பது அப்பா என்று சொல்லி எப்படி என் சூழ்நிலையை புரிய வைப்பது? எனக்கு எதுவும் புரியவில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று அமைதியாகவே இருந்து விடுகிறாய். எதுவாக இருந்தாலும் நீ சொல்லிதான் நான் அறிவேனா? உன் மௌனத்திற்கு பின்னால் இருக்கும் வழிகளை நான் அறிவேன். உன் மௌனத்தில் அர்த்தத்தையும் நான் உணர்த்துவேன். நான் உன் அப்பா உன்னிடம் பேசுவதற்காகவும் உன்னிடம் சில விஷயங்களை உணர்த்துவதற்காகவும் தான் நான் வந்துள்ளேன். இப்பொழுது நான் உனக்கு கூறும் எதையும் தவிர்க்காமல் பொறுமையாகவும் சற்று கவனமாகவும் கேள். இந்த சூழ்நிலையில் இருக்கும் உனக்கு மட்டுமே இது புரியும். உன் மனதில் இருக்கும் கேள்வியையும் கேள்விகளையும் குறிப்புகளையும் நான் அறிவேன். நான் பெற்றெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நீ நினைக்கலாம். உன்னை வலுப்படுத்தவே இப்பொழுது நான் வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. ஆனால் எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் இருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னோடு தான் இருப்பேன். உனக்கான எல்லாம் நான் செய்து தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய் அல்லவா? இன்னும் கொஞ்சம் காலம் மட்டும் பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன் அப்பா உன்னுடனே இருப்பேன் என்பதை மறந்துவிடாதே. உனக்கு துணையாக அப்பா நான் எப்பொழுதும் இருப்பேன். உனக்கு இனி நடக்கும் அனைத்தும் நன்மையே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.